அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடக்கணும். அழுகையின் பள்ளத்தாக்கு வாழ்க்கையில் அழுகை வரும். அந்த மாதிரி பள்ளத்தாக்குகள் வாழ்க்கையில் வரும். அப்படி அந்த பள்ளத்தாக்குகளை போகும்போது ஒருவன் நடக்கணும். ஒருவன் நடந்து மலைகளும் குளங்களை நிரப்பும். அதை ஒருவன் நடந்து அதை கடந்து போகணும். பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் உலகத்தில் நம்ம இருக்கும்போது அதெல்லாம் வரும். அதன் மத்தியிலேயும் அதை ஒருவன் நடக்கிற பலனை ஆண்டவர் தருவார். பாடுகள், பிரச்சனைகள் மத்தியில் நம்ம போக ஆண்டவர் பலன் தருவார். பாடுகள், பிரச்சனைகள் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில் கூட பிறந்தது ஒன்று. இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போனார், பலன் கொண்டார். அவர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னாலும் ஆண்டவர் அவரை பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. அவர் வேர்வையெல்லாம் ரத்தமாக கீழே வடிஞ்ச போதும், அவர் சரீரத்தில் அந்த பலன் போன போதும் தேவதூதர்களை ஆண்டவர் கொண்டு வந்து அவரை பலப்படுத்தினார். அவருக்கு பலனை கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையில் இந்த விதமான பாடுகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் மத்தியில் நீங்கள் போகும்போதும் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருக்குள்ளே பலன் அடைஞ்சிடணும். கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும். கர்த்தருக்குள்ளே தோத்திரம் பண்ணிடணும். சில குடும்பங்கள் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தா தாங்க முடியாத பிரச்சனைகள். ஆனால் நீங்கள் பலன் கொண்டு இருக்கணும். அந்த சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் பலன் கொண்டு வாழுவீர்கள் என்பதை நாம் பா- பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் எண்பத்தி நாலு பன்ன பன்னெண்டாம் வசனத்தில் உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பத்தாம் வசனத்தை நம்ம வாசிப்போம்.
ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது.
ஆ ம்
ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்ளுவேன்.
ம் அடுத்த வசனம் வாசிங்கள்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும்.
சரி, கர்த்தா சேனைகளின் கர்த்தாவையும் நம்பி இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவன்? பாக்கியவான். நம்ம நம்பி ஆண்டவரை நம்பி இருக்கும்போது நம்ம பாக்கியவான் என்ற வசனத்துக்கு முந்தின வசனம் சொல்லுது, தேவனாகிய கர்த்தர் உனக்கு சூரியனாயிருப்பார். அப்படின்னா அதனுடைய அர்த்தம் பிரசன்ஸ் ஆஃப் காட், ஆண்டவருடைய பிரசன்னம்.
நீ தேவனுடைய தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கு சூரியனாக இருப்பார். சூரியன் சொன்னால் வெளிச்சமாக உனக்கு இருப்பார். சூரியன் சொன்னால் உஷ்ணமாக இருக்கும், குளிர்ந்து போய் நீ இருக்க மாட்ட, அசதியாக அப்படியே அடங்கி போய் இருக்க மாட்டா. நீ உண்மையாக உன் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இருக்கும், உன் வாழ்க்கையில் பிரசன்னம் இருக்கும், உன் வாழ்க்கையில் நீ அனலாய் இருப்பாய். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த சூரிய வெளிச்சம் வரும்போது நம்ம கைட் பண்ணி நடத்திட்டு போவார். இதுதான் சூரிய வெளிச்சம் நம்ம காண்பிக்க. இருட்டல்ல, வெளிச்சம் வந்த உடனே எல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதம் முழுசும் கர்த்தர் உனக்கு சூரியனாய் இருப்பார். கைகளை தட்டி உனக்கு வெளிச்சமாய் இருப்பார், உனக்கு அனலாய் இருப்பார், உன்னை கைட் பண்ணுவார். அதனால் அவரை நம்பி இருக்கும்போது நீ பாக்கியவானாய் இருப்பாய். அல்லேலூயா.